மக்கள் friends, welcome to vinothvlog. பாப்பா அவங்க வீடியோ சேனல் தான் தெரியும் போல இருக்குது, நம்ம இதெல்லாம் மறந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து பாலக்காட்டிலேருந்து இப்போ வந்து நேராக கிட்டத்தட்ட 4 hours மேலே ட்ராவலு கூடலூர் வந்துட்டோம். யாருக்காக கூடலூர் வந்திருக்கோன்னா பாப்பாவுக்காக தான் கூடலூர் வந்திருக்கோம். என்னப்பா மசனோடி போகணுமா? மசனோடி போய் அனிமல்ஸ்லாம் பார்க்கணுமா? மசனோடியில் இந்த நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ரெசார்ட்டில் தங்கியிருந்தோம், முன்னாடி தங்கியிருந்தோம் 2 தடவை. எப்போ போனால் அங்கே தங்குறது. அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அதில் ஜாலியாக குளிக்கணுமா. இப்போ வேறு அது ஒர்க் ஆகுது என்னன்னு தெரியல நமக்கு. பத்தாது இப்போலாம் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, வெயில் பயங்கரமாக பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, வெயில் வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்குது. சரி நம்ம நான்வெஜ் சாப்பிடணும்னு பார்த்தோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூடலூரில் என்னென்னா அந்த கடை பூட்டியிருக்கு. இன்னொன்று வரும்போது பாப்பா ஒரு இடத்துல வாந்தி எடுத்துட்டாங்க வேறு. எப்பொழுதும் வாந்தி எடுக்க மாட்டாங்க ட்ராவலில், இந்த வாந்தி எடுத்துட்டாங்க. கொஞ்சம் டல்லாக இருக்காங்க பாருங்க அப்படியே. ஏன்னா நேற்று ரொம்ப அந்த டேமில் ரொம்ப ஆட்டம் போட்டாங்க ஜாலியாக. அதனால் வந்து இல்லையா, ஓ வரும்போது கரும்பு ஜூஸ் குடித்தோமா.
இல்ல, கரும்பு ஜூஸ்.
என்ன ஜூஸு?
கரும்பு ஜூஸ்.
கரும்பு ஜூஸ் குடிச்சது வாமிட் ஆகிடுச்சான், ஒத்துக்கல வாமிட் ஆகிடுச்சு. சரி விடுங்க. நம்மளும் வந்து ட்ராவல் பண்ணும்போது வீடியோலாம் எடுக்கல. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஜஸ்ட்டு பிளானே கிடையாது. பொள்ளாச்சி ஒரு நாள், பாலக்காடு ஒரு நாள், 2 நாள் தங்கிட்டு அப்படியே ஊருக்கு போயிடலாம்னு பார்த்தோம். பாப்பாக்காக தான் வந்து இப்போ வந்து அடிஷ்னலாக இங்கே மசனோடி வரோம். அது ஃபாரஸ்ட் ஏரியா, முதுமலை ஃபாரஸ்ட்லாம் கிராஸ் பண்ணி bandipur ஃபாரஸ்ட்டு, அது மாயாறு, சிங்காரா, அங்கெல்லாம் ஃபாரஸ்ட்டில் வந்து நிறைய அனிமல்ஸ் இருக்கும். அதெல்லாம் பார்க்க போகிறோம் நானும் பாப்பாவும். அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் இன்றைக்கி. வந்துட்டு தங்கிட்டு அப்புறமேட்டு நாளைக்கு வந்து ஊட்டியில் தங்கலாம் ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஜஸ்ட் ஒரு 4 வீடியோ தான் வரும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா. அதை வந்து ஒரு நாள் 2 நாள் வீடியோ போட்டுறோம் சரிங்களா. இதுக்கப்புறம் வந்து நம்ம பாண்டிச்சேரி வரும்போது ஃபங்க்ஷன், ஒரு ஃபங்க்ஷன் போன அடிச்சா ஃப்ரெண்டு பாண்டிச்சேரி மேரேஜ் ஏரியா வந்துடான்ட்டான், அங்கே போனால் அடுத்தது சரிங்களா. இங்கே வந்து இப்போ கூடலூரில் உடுப்பி ஹோட்டல், அங்கே தான் இப்போ லஞ்ச் சாப்பிட வரோம். வெஜ்ஜு பாப்பாவால் நானும் வெஜ்ஜு, நானும் வெஜ்ஜு, எல்லோரும் வெஜ்ஜு தான். வாங்க உள்ளே போவோம் அப்படியே. மக்கள் இங்கே உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து மாடியில் இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் நல்லா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெஜிடபிள் சூப் ஒன்று சொல்லியிருந்தோம். அது வெஜ்ஜு நூடுல்ஸ் சூப்பு, அப்புறம் ஃப்ரை ரைஸு. பாப்பாவுக்கு சின்ன கப்பில் இதில் வந்து கப்பில் வந்து ரைஸு, கொஞ்சோண்டு சாம்பார். பாருங்கள் அழகாக சாப்பிட்டுருக்காங்க குட்டி. ஏய் இங்கே பாருங்கள், அங்கே ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாங்க. இதுதான் பிரச்சனையே. மதியம் லஞ்சு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோனை பார்த்துட்டே சாப்பிடுவாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் ரைஸ் சொல்லியிருந்தோம், அதில் ஃபுல்லாக சாம்பார் ஊற்றி கொடுத்துட்டாங்க, ரைஸே இல்லை. இப்போ திருப்பி கொடுத்தாச்சு. இப்போ தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, எடுத்துகிட்டு போய் திருப்பி கொண்டு வரணுன்றாங்க. இப்போ ரைஸ் போட்டு திக்காக கொடுங்கன்ட்டு ரொம்ப ஜூஸியாக கொடுத்துட்டாங்க அப்படியே. ஏன்னா அதெல்லாம் கொடுக்கலாம், கிளைமேட் கூலிங்காக இருந்தால் ஜூஸியாக கொடுக்கலாம் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் வெயில், இங்கே வெயில் பயங்கர வெயில் அடிக்க வெளியே வந்து, அதனால் அவ்வளோ ஜூஸி தேவையில்லை, கொஞ்சம் திக்காக கட்டணும் சாம்பார் ரைஸ் சரிங்களா. சரி மக்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஃபாரஸ்ட்டு, முதுமலை ஃபாரஸ்ட்டு, தெப்பக்காடு வழியாக ட்ராவல் பண்ணுவோம். அப்படியே அங்கே bandipur அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு அப்படியே தங்க போயிடுவோம் சரிங்களா. ஓகே மக்கள்ஸ், அது கூடலூரில் லஞ்ச் சாப்பிட்டாச்சு. நல்ல ஹோட்டலில் நல்லா சாப்பிட்டாச்சு, திருப்தியாக இருந்துச்சு சாப்பாடு வந்து. நூடுல்ஸ்லேருந்து சாரி ஃப்ரைட் ரைஸு அது எல்லாமே. இப்போ ஃபாரஸ்ட்டுக்குள்ள நுழையிறோம். முதுமலை புலிகள் காப்பகம் பாருங்கள்.
மணி 4 தான் ஆகுது, ஆனால் வெயில் அடிக்குது பளிச்சுன்னு. நம்ம ஏசி போட்டு தான் போயிட்டு இருக்கோம் வண்டியில். இப்போ வந்து ஃபாரஸ்ட்டு நம்ம அடிக்கடி இந்த எப்போ வருவோம்னா இந்த மழை பெய்யும்ல, மழை காலம் பனி காலத்து வரோம், ரெகுலராக வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா வெயில் காலத்து வரோம்.
மான்
மானா எங்கடா
படம் போடுச்சு, மான் படம்.
மான் படம் போட்டுருந்துச்சா? உனக்காக தான் குட்டி இங்கே வரமே நம்ம, சரியா? அப்படியே மெதுவாக போவோம் சரியா? அனிமல்ஸு யானை இருக்கும், கண்டிப்பாக யானை இருக்கும். இங்கெல்லாம் வந்து யானை இருக்கும், காட்டு மாடு இருக்கும், வேற என்ன இருக்கும்?
வேற மான்,
மான்.
டைகர்.
குட்டிக்கு பிடிச்சது மான் தான் ரொம்ப பிடிக்கும் பாப்பாவுக்கு. ஏன்பா மானை போன தடவை வந்தபோது அப்பா மான்பா மான்பான்னு மானை பார்த்துக்கிட்டே தான் இருந்துச்சு அடிக்கடி வந்து ஃபுல்லாகவே. பாருங்க செடியெல்லாம் அப்படியே கொட்டி கிடக்குது, அப்படியே ஒன்றுமே இல்லை. இலையெல்லாம் செடின்ட்டு இலையெல்லாம் அப்படியே காஞ்சி கிடக்குது. இன்னும் இந்த சம்மர் வந்துருச்சுன்னு வச்சுங்க, மார்ச் இப்போதான் மார்ச் ஆரம்பிச்சிருக்கு. ஏப்ரல் மேலாம் ரொம்ப மோசமாக இருக்கும், இந்த பக்கமே வர முடியாது. இப்பயே பாருங்க ஏசி போட்டு தான் வண்டியில் போயிட்டு இருக்கோம். மெதுவாக தான் போகிறோம் இப்போதைக்கு, அதே பார்ப்போம். ஏன்னா ஒரு 4 மணிக்கு மேலே தான் வந்து அனிமல்ஸ் வச்சு வெளியே வரும். இப்போ வெயில் காலமாக 5 மணிக்கு தான் வரும் வெளியில், லைட்டாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்ப்போம் சரியா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஹலோ, உங்களுக்காக தான் நான் வரேன் தெரிஞ்சுக்க. எப்படி அப்படியே பாலக்காட்டுலேருந்து ஊருக்கு போயிருப்பேன் சமனா தெரியுமா? தஞ்சாவூர் போயிருப்பேன் செவனேன்னு. உனக்காக தான் வரேன்டா குட்டி, நீ தான் ஃபாரஸ்ட்டு அப்பா காடு வரலையா காடு வரலையா ஃபாரஸ்ட் வரலையாப்பா கேட்டுகிட்டே இருந்த.
எனக்கு ஃபாரஸ்ட்ல தான் பிடிக்கும்.
அனிமல்ஸ் இல்லையாப்பா, யானை பார்க்கலையாப்பான்னு கேட்டுட்டு இருந்த. அதுக்காக தான் அப்பா உன்னை இங்கே அழைச்சிட்டு வரேன் சரியா?
அப்பா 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 எனக்கு மூணு.
என்னப்பா நீ அடிக்கடி இப்படி தானே பண்ணுவ குட்டி, ஆனால் ஒன்றுமே இருக்காது பார்த்தா. இப்படிதான் பண்ணுவேன் அடிக்கடி. பயங்கரமா இல்லையா நீ? எல்லாம் காஞ்சி இருக்குங்க, பார்க்கவே மனசு கஷ்டமா இருக்கு நமக்கு. நான் எப்போதும் இந்த சைடு வர மாட்டேன் சம்மர்லாம் வந்து கொடைக்கானல் போயிடுவேன் டக்குன்னு. இப்போதைக்கெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே தண்ணியாக இருக்காது, காஞ்சி இருக்கும் தண்ணி காடெல்லாம் வந்து உள்ள வந்து. ஏன்னா பாறை அதிகமாக இருக்கும் காட்டுக்குள்ளே வந்து, அதனால அனிமல்ஸ் நிறையா இங்கே ரோட்டுக்கு வரும் எப்பொழுதுமே. சரி வாங்க அப்படியே பாருங்க ரோட்டை பாருங்க. ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன், அது மாதிரி ஆயிடுச்சு. எங்கடா ஒன்றுத்தையும் காணோம். இங்கே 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 பாருங்க, இங்கே நிற்கிது பாரு. எப்பா பாப்பா இங்கே ரைட் சைடில் பாருங்க. இது mobile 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 mobile. பாப்பாவுக்காக வந்து நிற்கிது யானை சூப்பராக. மொபைல் எடுப்பாரு பாப்பாவுக்காக தான். கேமரா ஆஃப் பண்ணியாச்சு. உள்ளே நிற்கிது காட்டுக்குள்ளே பாருங்க. இன்னொரு காரு பின்னாடியே வருது. வாங்க போங்க போங்க, அப்படியே பின்னாடி போங்க. ஓ அங்கேயும் பிள்ளைங்களா காருக்குள்ளே? அங்கேயும் பிள்ளைங்களாம் நிறையா இருக்காங்க. அவங்களாம் அந்த யானையை பார்க்குறது ஆசைப்படுறாங்க, காட்டுக்குள்ளே போய் யானையை பார்க்குறதுக்கு. ஒரு யானை நிற்கிது அழகா பாருங்க.
குட்டி பார்த்துட்டியாப்பா?
பார்த்துட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கு கிராஸ்.
நல்லா இலைய சாப்பிட்டுட்டு இருக்கு.
கிராஸ்.
கிராஸ் காது ஆட்டிக்கிட்டு இருக்கு பாத்தியா?
பார்த்துறேன்.
பார்த்துட்டியா? இங்கே வந்தால் வரும் போல இருக்கு. சரி வாங்க கிளம்புவோம் நம்ம.
ம்.
ஓகே கிளம்புவோம், பாய். அடுத்தது கொஞ்சம் தூரத்தில் பாருங்க யானை. எத்தனை யானை இருக்குப்பா? கவுண்ட் பண்ணி சொல்லு பாப்பா.
3.
கத்தாத கத்தாத, மெதுவா. 1 2 3 யானை இருக்கு.
4 ரொம்ப பேபி ஒன்று இருக்கு.
4 4. ஆமா குட்டி இருக்குப்பா, குட்டி இருக்குப்பா உள்ள.
குட்டி, ரொம்ப குட்டி தர்ஷினி.
ரொம்ப குட்டி இருக்கு உள்ள இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
குட்டி யானைப்பா உள்ள இருக்குப்பா கீழே.
ஆமா.
எல்லாம் பாப்பா நம்மளே பயந்துட்டேன். போ போ போ. இங்க பாருங்க மக்கள், மொத்தம் 4 யானை இருக்கு.
4.
பார்த்து பயந்துட்டுப்பா வெளியில. 4 யானை இருக்கு. ஒண்ணு குட்டி இருக்கு, உள்ள இருக்கு, தெரிய மாட்டேங்குது. சூரியன் நம்ம இதாகுது அப்படியே சன்லைட் அங்க. புல்லே கம்மியா இருக்குப்பா. பாவம் அதே சாப்பிட்டுட்டு இருக்கு அந்த புள்ளைய. கொஞ்சமா இருக்கு புல்லு. நம்ம பேசுறோம் கேட்கும்பா அதுக்கு. சரியா? குட்டி குட்டி இருக்கு. மொபைல் எடுக்கிறப்பா. மொபைல் ஜூம் பண்ணி எடுப்பேன் குட்டியை. இப்பெல்லாம் கிளம்பிடுச்சு போல இருக்கு. ஆனால் இந்த குட்டி தெரியுதுங்களா உங்களுக்கு? மொபைல் ஜூம் பண்ணி எடுக்கிறோம் அப்படியே. சரி அதை அந்த பக்கம் திரும்பிடுச்சு. சரி கிளம்புவோம் நம்ம அப்படியே. வாங்க வாங்க கிளம்பு கிளம்பு கிளம்புவோம். ரொம்ப நேரம் இருக்க வேணாம். சரியா கிளம்புவோமா?
ம்.
பார்த்துட்டியா பாப்பா?
பார்த்துட்டேன்.
சரி ஓகே வாங்க கிளம்புவோம். பாய் சொல்லுங்க.
குட்டி குட்டி குட்டி.
ஐயா குட்டி
குட்டியா தெரியுதா? சரி சரி பாருங்க பாருங்க, ஜாலியாக பாருங்க.
டஸ்கர் டஸ்கர்
டஸ்கர்ப்பா, டஸ்கர். அதாவது தந்தை இருக்குல்ல, ஆம்பளை யானை அது வந்து. சரியா? தந்தை இருக்கு, தூரமா இருக்கு யானை வந்து, கிட்டக்கல்ல அப்படியே அமைதியா நிக்குது.
டஸ்கர் டஸ்கர் டஸ்கர்.
டேய் கூப்பிட கத்தக்கூடாது பாப்பா, சரியா? கத்தாம அமைதியா பார்க்கணும் சரியா? குட் பை, குட் கேர்ள். சாரி, ஐயோ டங்கு பச்சை எனக்கு.
வாயா.
இல்லை குட் கேர்ள், குட் கேர்ள் சொன்ன போதுமா?
டஸ்கர் என்ன டஸ்கர்.
சரி சரி கிளம்புவோமா?
ம்.
ஏன்னா வந்து சம்மர் டைம்லாம் யானை கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும், ஃபெரோசியஸாக இருக்கும். சரியா கிளம்புவோம், அப்படியே அடுத்த இடத்துக்கு போவோம். ஹாய், என்ன பண்ணுறீங்க? உன் ஃப்ரெண்டு பாப்பா
ம்.
இங்கே கீழே ஒன்று உட்காந்து பாரு ஃப்ரெண்டில்
ஹாய் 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 ஹாய். என்ன
போயிட்டு இருக்கு, நடந்து போயிட்டு இருக்கு எங்கேயோ. சரி அங்கே இங்கே ஒன்று இருக்கு பாரு, இங்கே பாரு, ஒன்ன மாதிரி பாரு, அங்கே பாரு, மேலே காம்பவுண்ட் வால்ல ஒன்ன மாதிரி தொத்திக்கிட்டு இருக்கு பாரு. குட்டியோட இருக்கு.
அப்ப குட்டிக்கு பக்கத்துல இருக்கிறது யார்?
குட்டி பக்கத்துல இருக்கு யாரு? அம்மா தான் இருப்பாங்க. பார்த்தாச்சா? போவோமா?
ம்.
இதுக்குள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குப்பா, ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ்.
ம்.
நல்லா இருக்கும். இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. அதாவது புதுசு இல்லை, பழசு தான், கொஞ்சம் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க அப்படியே இடத்த. பாப்பா அப்படி கிட்டக்க பாரு, மான் மான் பாரு,
பார்த்துட்டேன்.
தெரியுதா மானு?
ம்.
என்ன மான் அது? போகுது அங்கே போகுதா?
குட்டி மான் இருக்கு, ஓடிச்சு அது.
பாருங்க, ரொம்ப அப்படியே காஞ்சி போயிருக்கு இந்த பக்கம்லாம் அப்படியே. பா அனல் அடிக்குது இந்த இடம்லாம் நமக்கு அப்படியே பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. பாருங்க, செழிப்பாக இருக்கு இந்த காடு. இப்போ அப்படியே வறண்டு போய் கிடக்குது. இங்கே பாருங்க, யாரோ எள்ளு மிட்டாய் போட்டிருக்காங்க. கார் போட்டோம், அது அழகாக சாப்பிட்டுட்டு இருக்கு உட்காந்து. பாப்பா பாப்பா உனக்கு வேணுமா எள்ளு மிட்டாயி?
எனக்கு பிடிக்காது.
கடல மிட்டாயி?
ம்.
ஆ சாப்பிட்டுட்டு இருக்கு. கடல மிட்டாய், கடல மிட்டாய், எள்ளு மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்கு ஜாலியாக. ஆ சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஜாலியா. ம் அப்பா என்னப்பா சாப்பிடுது?
எள்ளு மிட்டாய்.
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டோம் ஜாலியா. சரி, நம்ம கிளம்புவோமா? கிளம்புவோம் நம்ம அப்படியே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு
இப்போ welcome to Karnataka Bandipur forest. வாங்க, மேலே பாருங்க, மேலே பாருங்க, என்னது?
லிப்பாடு டைகர்.
டைகர் லெப்பர்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஏகப்பட்ட யானையை பார்த்தாச்சு. நிறைய யானை பார்த்தோம். என்னென்ன யானை பார்த்தோம் பாப்பா சொல்லு? ஃபேமிலி யானை பார்த்தோம். பாப்பா எத்தனை யானை பார்த்தோம் நம்ம? பேர்ட்ஸா?
சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவியா? சரி, நம்ம எத்தனை எத்தனை அனிமல்ஸ் யானை பார்த்தோம்? என்னென்ன யானை பார்த்தோம்? 6 யானை பார்த்தோமா? இன்னொரு யானை
7
மானு
8.
எல்லாம் எப்படி இருந்துச்சுங்க?
சூப்பரா இருந்துச்சுங்க.
சூப்பரா இருந்துச்சா? தனித்தனியா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு யானையெல்லாம்?
குட்டி யானை இருந்துச்சு.
ஆ ஃபேமிலியோட இருந்துச்சா? மானு?
நானும் ஃபேமிலியோட தான் இருந்துச்சு, எல்லா ஃபேமிலியும்.
ஆ அப்புறம் இன்னொன்று பார்த்தோமே, ஒரு மங்கி ஏதோ சாப்பிட்டு இருந்துச்சு. என்ன சாப்பிட்டுச்சு மங்கி அது?
எள்ளு மிட்டாய்.
எள்ளு மிட்டாய். சரி, எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது எங்க போறோம்? கர்நாடகாக்குள்ள பந்திப்பூர்ல ஃபாரஸ்ட்டுக்குள்ள போறோம். என்னது? குருவி, குருவி, சிட்டுக்குருவியா?
ம்.
சூப்பரா இருக்குப்பா சிட்டுக்குருவிலாம். இந்த மாதிரி காட்டுல தான் சிட்டுக்குருவிலாம் இருக்கு. பாருங்க, இது bandipur ஃபாரஸ்ட் கர்நாடகா.
ஐயோ லிப்பாடு, ஐயோ டைகர், எனக்கே பயமா இருக்கு,
இங்கேயும் அப்படிதான் இருக்கு. டைகர், டைகரா? டைகர் அது படம் போட்டோ போட்டிருக்கு.
எனக்கே பயமா இருக்கு.
பயமா இருக்கா? நீங்க பயப்படலாமா? சொல்லுங்க. நீங்க பார்த்து நீங்க எதுக்காச்சும் பயப்படுவீங்களா? சொல்லுங்க.
லிப்பாடு
டைகர் படம் பாருது. சரியா? சரி போவோம், அப்படியே பார்ப்போம். போகும்போது என்ன அனிமல்ஸ் பார்ப்போம், நம்ம ஸ்பாட் பண்ணுவோம். சரியா? இங்கே ரைட் சைடில் நிறையா இருக்குமான் இரு, ரைட் சைடில் இருக்குது. ஆனால் வெயில் பளிச்சுன்னு அடிக்குது வெயில். ரைட் சைடில் அவ்வளோ மான் இருக்குது, சுள்ளின்னு அடிக்குது வெயில். ஆனால் பாருங்க, இப்போ தான் ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு எல்லா மானும் அழகாக போயிட்டுருக்கு. bandipur வந்துட்டு ரிட்டன் திரும்பி போயிட்டுருக்கோம் நம்ம இப்போ வந்து. ஏன்னா ஒரு யானை கூட பார்க்கல, ஒரு அனிமல் கூட ஸ்பாட் பண்ணல அப்படின்னா அவ்வளோ அனிமல் ஸ்பாட் பண்ணுவோம் bandipurல வந்து. இப்போ ஒன்றுத்தையும் பார்க்க முடியல, என்னன்னு தெரியல. சரி, அதனால் இப்போ அப்படியே மெதுவாக திரும்பி போயிட்டுருக்கோம்.
அப்பா monkey monkeys two monkeys two monkeys
வாய்ப்பு இருந்தால் பார்ப்போம் நம்ம. சரிங்களா? 2 மங்கீஸா ரோடை கிராஸ் பண்ணுதா?
இன்னும் மங்கி இருந்துச்சு போச்சு.
அங்கே போகுதுடா, குட்டியோட போகுது பாரு. இங்கே இதெல்லாம் வந்து டேஞ்சரான மங்கி. சாப்பிட போடுவோன்ட்டு உன்னை அட்டாக் பண்ணுவோம் வந்து. சரிப்பா, காட்டுக்குள்ள போயிடுச்சு.
போயிட்டா?
டஸ்கர் பாது, டஸ்கர் யானை.
டஸ்கரா?
ஆமாம் ஆமாம், டஸ்கர் யானை
எங்க? ஆ ஆ ரைட்.
ரைட்டில் நிற்கிது பாரு. இங்கே பாரு, ரைட்டில் நிற்கிது பாருங்க மக்கள். டஸ்கர் நல்லா காயெல்லாம் சாப்பிட்டுச்சு கொஞ்சம் எடுத்து. உள்ளே போயிடுது பாருங்க, டக்குன்னு போயிடுச்சு உள்ள. இங்கே பாருங்க, இந்த மரத்து மேலே அப்படியே அழகா அந்த கிளைய உடைக்குது பாருங்க, அப்படியே சூப்பரா.
லெஃப்ட்
ஸோ கத்தாது பாப்பா, கத்த கத்தா. இங்கே பாரு, யானை பாரு, டஸ்கர் சூப்பராக வந்து மரத்தெல்லாம் அப்படியே ஏறுனுச்சு பார்த்தீங்கன்னா. அந்த இது தந்தத்தால் தும்பிக்கையால் அப்படியே அந்த இலையெல்லாம் பிடிச்சிச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே உள்ளே போகுது கொஞ்சம் அப்படியே. சரி நம்ம கிளம்புவோம் அப்படியே. என்ன மேலே மேலே பிடிக்குது, கீழே எல்லாம் காஞ்சி போயிருக்கு போல இருக்கு, அதான் மேலே அப்படியே இது பண்ணுது. ஆஹா, வண்டி வந்துடுச்சு. தப்புல கிட்டக்க வருது பாருங்க, கிட்டக்க வருது. எடு வண்டி வண்டி போ போ. காட்டுக்கு போயிடுச்சு பாரு. அவன் பழ வண்டி திருப்புறாம வண்டி வேகமா. இங்க பாரு, பழ வண்டிப்பா அந்த வண்டி, பழ வண்டி ஏட்டாவில் இருக்கு பின்னாடி.
ஃப்ரூட்ஸ். ஆ அந்த ஸ்மெல்லுக்காக வருதா?
ஃப்ரூட்ஸ் வண்டி திருப்புறான் டக்குன்னு. ஸ்மெல்லு இல்லை, கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். இப்போ ஒரு வண்டி பிடிச்சா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
ஏங்க வந்துகிட்டே இருக்குங்க.
யார் நடிச்சா நான் போகுது, டக்குன்னு வரும். போன பத்திரம் பிடிச்சிக்கா நீ.
பத்திரமா பிடிச்சிருக்காங்க.
அம்மா எனக்கே பயமா இருக்கு.
ஏங்க உண்மையே ஏங்க ஸ்பீடா வருதுங்க வர வர.
ரோட்டு வந்தால் ஓடப்போன்னு அர்த்தம். லெஃப்டில் மாறுது, லெஃப்டில் கிராஸ் ஆகுது பாரு.
ஆமா ஆமா.
அவன் பாரு ரொம்ப கிராம பாரு, அதுகிட்ட போயிட்டு
அதாங்க
தெரியுதே நல்லா.
அந்த வேன் இது ஏங்க?
மக்கள் தரமான சம்பவம் பார்த்தீங்களா இல்லை? யானை எப்படி இருக்குன்னு
அம்மா போன புரியுதுமா?
வீட்டில் வந்து பின்னாடி எடுத்துட்டு இருக்காங்க அப்படியே மொபைலில். இங்கே வந்துட்டு கிட்ட வந்துட்டு பாருங்க யானை. அதாவது டஸ்கரு எவ்வளோ கிட்ட வந்துட்டு பாருங்க நம்மள்ட்ட. அது கொஞ்சம் கோவமா இருக்கு, அவ்வளோதான் ஆளு. உண்மையிலே செமங்க, செமையா இருக்கு அப்படியே. மக்கள்ஸ் இப்போ அந்த ரோட்டில் கீழே இறங்கியிருக்கேன் முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு. எல்லா வண்டியும் ஃபாரஸ்ட்டில் நிற்கிது வரிசையாக. அந்த ஒரு யானை வந்துச்சு பார்த்தீங்களா, அதுதான் ஃபுல்லாக டிராஃபிக் பண்ணிடுச்சு. அங்கே நிற்கிது பாருங்க, ரோட்டில் நிற்கிது பாருங்க. அப்படியே உடலை எல்லா வண்டியும் பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கு அப்படியே செமையாக. எல்லாம் பயந்து அப்படியே திருப்பிட்டு வராங்க. போவாங்க யாருமே போகல யானை கிட்டக்க, தூரமாக நிற்கிது. முக்கியமாக இந்த பழ வண்டி, காய்கறி வண்டி இருக்கு பாருங்க, சரு சருன்னு திருப்பிட்டாங்க எல்லாருமே. ஏன்னா வண்டியை கவுத்து விட்டுன்னு பயந்துட்டு அப்படியே. குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள். இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா செம தரமாக இருந்துச்சு சம்பவம். அதாவது நான் அடிக்கடி பார்த்துருக்கேன் இந்த மாதிரி ரோட்டில் வந்து யானை வந்து சேஸ் பண்ணோம், அப்படியே விரட்டும் லைட்டாக வந்து அப்படியே அதாவது பயமுறுத்தும் அப்படியே லைட்டாக. மேக்ஸிமம் எந்த வண்டியுமே அடிக்காது, ரொம்ப ரேர் அடிக்கிறது வந்து. இன்றைக்கி அதே மாதிரி தான், எந்த வண்டியுமே அடிக்கலை. ஃபஸ்ட்டு நாங்கள் போகும்போது ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆயிருந்துச்சு ரைட் சைடில், காய்கறி வண்டி. ரிட்டன் வரும்போது கரெக்டாக பிடிச்சிட்டு யானை. அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு அவர் கிளம்பிட்டார். பிரேக் டவுன் லைட்டாக ஏதோ ப்ராப்ளம் பார்த்துருந்தாரு. அப்புறம் ஏதோ டக்குன்னு எடுத்துகிட்டு போயிட்டார் வண்டி அவர். அதே பழக்கத்தில் என்ன பண்ணுது யானை, போகிற ஒரு வண்டியெல்லாம் பிடிச்சி நிப்பாட்ட ஆரம்பிச்சிருச்சு டக்குன்னு. நிப்பாட்டி நிப்பாட்டி ஏதாச்சும் அது சாப்பாடு ஏதாச்சும் பழம் இருக்கா, ஃப்ரூட்ஸ் இருக்கா, வெஜிடபிள்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு இருந்துச்சு. பட்டு அதெல்லாம் எதுவுமே பிடிக்க முடியல. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டு வராங்க, டக்குன்னு திருப்பிட்டு போயிட்டாங்க வண்டி வேக வேகமாக. ஆனால் வந்து என்னோட நீங்கள் வீட்டில் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ஒய்ஃபும் சரி பாப்பாவும் சரி, அது வீட்டில் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள் குட்டி, நீங்கள் எப்படி இருந்துச்சு யானை? யானை செமையாக துரத்துனுச்சா? ஆ, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி. இந்த ட்ரிப்பு வந்து பாப்பாவுக்காக தான் மறுபடியும் வரோம் நம்ம வந்து. இல்லைனா வந்து நம்ம வேறு ஏதாச்சும் பிளான் பண்ணி ஊருக்கு போயிருப்போம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு செம செம ஹாப்பியாக இருந்துச்சு இன்றைக்கி பாப்பா வந்து. இன்னொன்று நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு வர்றது இங்கே வரதுக்கு ஒரு 6:30 மணி ஆச்சு கரெக்டாக. இருட்டிடுச்சு. இங்கே வரும்போது ஏதாச்சும் அனிமல்ஸ் பார்க்கலாம் பார்த்தா எதுவுமே இல்லை. இங்கே ஃபுல்லாக காடு அப்படியே ரொம்ப வறண்டு போய் கிடந்துச்சு. பத்தாததுக்கு சைடில் ரெண்டு பக்கம் கொளுத்தி வச்சுருந்தாங்க.
அங்க பாரு நைஸ்.
ஐஸ்கிரீமா? சரி சரி, சாப்பிடுவோம், சாப்பிட்டு சாப்பிடுவோம். இன்னொன்று ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கொளுத்திட்டாங்க. எதனால் கொளுத்திட்டாங்கன்னா வந்து ஏதோ தெரியாமல் தீ பட்டுச்சுன்னா வரிசையாக பற்றிக்குமா, அப்படியே வரிசையாக அப்படியே காடு ஃபுல்லாக பற்றிடுமா. அதனால் ரோட்டில் ரெண்டு பக்கமும் அவங்களாவே வந்து ஆளுங்களை வச்சு கருக்க விட்டாங்க. கருக்க விட்டு புல் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. அப்படியே அது மாதிரி இருக்குது ஃபுல்லாகவே ரோடு. வந்துட்டோம். அது அப்படியே elephant கேம்ப் போகணும் பார்த்தா டைம் ஆகிடுச்சு. 6:30 ஆயிடுச்சு. 6:45 7 மணி ஆயிடுச்சு. இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரூமில் அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அங்கே தான். எங்கே ஏன்னா எப்பொழுதுமே நம்ம தங்குவோம் ஒரே இடம், அங்கே தான் சஃபாரி லேண்ட், அங்கே தான் எப்பொழுதும் தங்குவோம். இங்கே வந்துட்டாலே அங்கே தான் தங்குறது முக்கால்வாசி. ஏன்னா வந்து இந்த மசனகுடியில் வந்து வேறு எங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு தெரில. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரையும் இந்த சஃபாரி லேண்டில் மட்டும் ஸ்விம்மிங் பூல் உண்டு. பாப்பாக்காக ஸ்விம்மிங் பூல் உள்ள ரெசார்ட்டை புக் பண்ணியாச்சு. காசெல்லாம் பார்க்கல மக்கள்ஸ். நம்ம எப்பொழுதும் வந்தோம்னா இங்கே ஃப்ரெண்டில் ஒரு ரூம் இருக்கும், அங்கே தங்குவோம். அதை நான் சொல்ல விட்டுட்டேன் இவங்கள்ட்ட. ஃபோன் பண்ண இருக்குமே, ஃப்ரீயாக தான் இருக்குமே, மண்டே தானே இன்றைக்கின்ட்டு ஃப்ரீயாக இருக்குன்னு பார்த்தேன். அது வந்து ஃபுல்லாக புக் ஆகிடுச்சான். பார்த்தா அதுக்கு பொக்காபுரம்னு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் விசேஷமாக நிறைய பேர் வந்து தங்கியிருந்தாங்க.
இங்க பாருங்க,
அதனால் உள்ள ஒரு ரூம் எடுத்துட்டோம்.
இங்க பாருங்க.
ரூம் டேரிஃப் வந்து 2500 ரூபா. இதுக்கு முன்னாடி அந்த பாலக்காட்டில் தங்கலாம் பார்த்தீங்களா, அதோட ரூம் டேரிஃப் வந்து 2015 ரூபா சொல்ல விட்டுட்டேன். அது ஆன்லைனில் புக் பண்ண கோய்பிப்பில் நேரில் கேட்டு ஃபோனில் கேட்டது வந்து 2500 ரூபா சொன்னாங்க. சரி விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இங்கே வந்து ஸ்டே பண்ணியாச்சு. பாப்பாவுக்கும் ஸ்டே பண்ணியிருக்கோம். பாப்பாவுக்கு நைட் டின்னருக்கு உட்காந்தாச்சு. இங்கே சப்பாத்தி, சூப்பர் சப்பாத்தி. இங்கே என்ன இட்லி தோசை கிடைக்காது அவ்வளோவா, அதனால் சப்பாத்தி. ஓகே, நல்லா இருக்கா? ம், நமக்கு வந்து நல்லா இருக்கா பாப்பா? ம், ஏய் பயமாக இருக்குது, பல்லுமா தெரியுது. பயமாக இருக்கு, பல்லுமா தெரியுது. ம் ம் நமக்கு வந்து பிரியாணி சொல்லியிருக்காங்க. ஹைதராபாத் ஸ்டைலில் உள்ள பிரியாணி, பாஸ்மதி ரைஸில் பிரியாணி. அதுக்கு வந்து முட்டை பிரியாணி சொல்லியிருக்கோம். அதுக்கு சைடிஷ் வந்து crispy fried chicken gravy, semi gravy மாதிரி இருக்கும். அவங்க சொல்லிட்டாங்க அந்த கேஎஃப்சியில் உள்ள மாதிரி மற்ற இடத்துல உள்ள மாதிரி இருக்காது டேஸ்ட்டு, இங்கே ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கும். உண்மைதான். இங்கே வந்து இந்த ஏரியாவில் வந்து ரெஸ்டாரண்ட்டே கிடையாது அதிகம். நம்ம இதுக்கு முன்னாடி சாப்பிட்டோம்ல ஒரு இடத்துல, அதெல்லாம் வந்து ஹோம்மேடு ஃபுட்டு வீட்டோடு இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேமிலியாக இருக்கும். இந்த மாதிரி கார் எடுக்க வேணாம். காலையிலேருந்து ஃபுல் ட்ராவல் இன்றைக்கி. இப்போ காலையில் ஆரம்பித்தது கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ட்ராவலுங்க. எங்கே நம்ம அப்படியே பாலக்காட்டிலேருந்து மன்னார்கடை வழியாக வந்து கூடலூர் வந்து அப்படியே இந்த ரோட்டில் சுற்றிட்டு வந்துட்டோம். செம டயர்டு நமக்கு வந்து இன்றைக்கி. அதனால் காரை நிப்பாட்டிச்சு. அதனால் இப்போ பக்கத்தில் இங்கே இருக்குது. சரி வீட்லேயும் கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க, சாப்பிடுவாங்க. நம்ம வந்து முக்காசி நைட்டு வந்து இட்லி தோசை சாப்பிடுவோம். அதனால் வந்து இன்றைக்கி வீட்டில் கொஞ்சம் ஆசைப்படுவாங்க இந்த மாதிரி சாப்பிட்றது வெளியில் வந்தாங்கன்னா. ஏன்னா நம்ம அடிக்கடி வெளியே சாப்பிட்றோம். ஆம்பளைங்க பொறுத்த வெளியில் போய் சாப்பிடுவோம், லேடிஸ் அது மாதிரி சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டு இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருக்கோம். இன்னும் இப்போ ரெடியாக வந்துட்டு இருக்கு நமக்கு. சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க சப்பாத்தி.
ஒரு சப்பாத்தி முடிச்சாச்சு, ரெண்டாவது சப்பாத்தி. வெரி குட் வெரி குட், அப்படி தான் இருக்கணும். சரிங்க, நம்ம ஆர்டர் பண்ண எக் பிரியாணி வந்துருச்சு. எக்கு, அதாவது ஹைதராபாத் எக் பிரியாணி இங்கே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒன்று அவங்களுக்கு, ஒன்று நமக்கு. இது என்னன்னா உள்ள மசாலா இருக்குமான்னு தெரியலையே. இருக்குங்க, உள்ள மசாலா இருக்குது பாருங்கள். மசாலா கிண்டுன்னு போட்டுக்கிட்டு அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். இங்கே பாருங்கள், அது அவங்க கிண்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். பரவாயில்ல. ஃபஸ்ட்டு கொஞ்சம் காரம் இல்லாமல் சாப்பிட்ணும், அப்புறமா கொஞ்சம் காரத்தோடு சாப்பிட்ணும்னு வைக்கிறாங்க போல இருக்குது. எல்லா இடத்துலையும் இதுதான் பிரச்சனை. கேரளா போனாலும் ஆனால் அது ரைஸ் வேறு ரைஸாக இருக்கும். ஓகே, நீங்கள் வச்சுங்க கொஞ்சம். அதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா கொடுத்துருக்காங்க. ஒரு நார்மல் சிக்கன் குழம்பு. நம்ம ஆர்டர் பண்ண crispy fried chicken gravy, semi gravy. இது வந்து இல்லை பிளாக்காக இருக்குது, என்னன்னு தெரில. கொஞ்சம் தான் கிரேவி, லைட்டாக செமி கிரேவியில். சரிங்க. பசி வேறு நமக்கு. மத்தியானம் ரைஸ் தான்.
எனக்கு தான் ஃபஸ்ட்டே பசி இருந்துச்சு.
ஓகே ஓகே, மத்தியானம் ஃப்ரைட் ரைஸு, இப்போ இந்த ரைஸு, ரெண்டும் ஒன்று தான்.
அத்தை.
Okay okay, thank you. நல்லாயிருக்கு பிரியாணி. என்னன்னா அந்த ஒரிஜினல் ஹைதராபாத் டேஸ்ட் இல்லை, சரிங்களா? சிக்கன் ஓகே, நல்லாயிருக்கு சிக்கனு. அந்த பிரியாணி என்னென்னு வச்சுக்கோங்க, இந்த ஒரிஜினல் ஹைதராபாத் பிரியாணி வந்து ரைஸ் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதில் ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் இருக்குது. இன்னும் பெருசு இருக்கும் ரைஸு, கொஞ்சம் கலராக இருக்கும் கொஞ்சம் லைட்டாக. அது ஒன்று தான், சரிங்களா? சரி மக்கள், நம்ம நல்லா சாப்பிட்டு முடிப்போம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இன்றைக்கி எடுத்த வீடியோஸ், அதாவது மதியானம் லஞ்ச் சாப்பிட்டது கூடலூரில், அடுத்து வந்து ஃபாரஸ்ட்டில் ட்ராவல் பண்ணது எல்லாமே ஒரே லாகாக போட்டுருவோம், சரிங்களா? இதே டைமிங் நல்லா வந்துருச்சு, அதனால் வந்து ஒரே லாகாக போட்டுட்டு நாளை காலையில் என்ன பண்ணுறோம், இங்கே இந்த ரெசார்ட்டில் எப்படி ஸ்விம்மிங் பூலில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம் குட்டியோட. குட்டிக்கு ஒரு சூப்பர் இது வாங்கி கொடுத்துருக்கேன் ஸ்விம்மிங்காக. அது எல்லாமே தனி வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் மக்கள்ஸ். ஓகே மக்கள், பாய், குட் நைட்.